அனைவருக்கும் ஸ்ரீவர்மாவின் அன்பான வணக்கங்கள். நோய் வந்த பின் மருந்துகளோடும் வேதனைகளோடும் போராடுவதை விட நோய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கான வழிமுறைகளையும், குடும்பத்தில் பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், வாழ்வியல் சிக்கல்கள் வந்ததுக்கு அப்புறம் கவலைகளோடும் வழி தெரியாமலும் போராடுறதை விட எளிய ஆன்மீக பயிற்சிகளுடன் நம்ம வாழ்க்கையை ஆரோக்கியமாகவும் ஆன்மீகமாகவும் அமைக்கிறதுக்கான பயிற்சி முறைகளை நம்ம கற்றுட்டு வரோம். இன்னைக்கு நம்ம சகோதரர் பிரகாஷ் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சிகள் என்னென்னு பார்த்தோம். எப்போவுமே ஒரு போக்குவரத்து ஒழுங்காக இருக்கணும்னா அதுக்கு ஒரு போக்குவரத்து விதிகள் இருக்கிறது. அதே போல் ஒரு அலுவலகம் அல்லது பள்ளி ஒழுங்காக செயல்படணும்னா அதில் நேர மேலாண்மை இருக்கிறது. யோக பயிற்சிகளுக்கு கூட நியமங்கள் இருக்கிறது. ஹார்ட்ஃபுல்னெஸ் இன்ஸ்டிடியூட்டில் உள்ள பயிற்சிகளுக்கு பத்து விதமான நியமங்கள் இருக்கிறதுன்னு தெரிகிறது. இந்த நியமங்களோட முக்கியத்துவம் என்ன?
இதையே நீங்கள் ஒரு கிறிஸ்டியானிட்டி ஆங்கிலேயும் பார்த்தீங்கன்னா டென் கமாண்ட்மெண்ட்ஸ். ஒவ்வொரு மதத்துலேயும் ஸ்கூலில் படிக்கும் போதுனா சில டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் லிஸ்ட்டு கொடுப்பாங்க. கவனண்ட்டுன்னு சொல்லலாம், கைட்லைன்ஸுன்னு சொல்லலாம், மேக்ஸிம்ஸ்ன்னு சொல்லலாம், எப்படி வேணுமோ. சஹஜ் மார்க்கம் ஹார்ட்ஃபுல்னஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நியமங்கள்னு வச்சுருக்கோம். மற்ற ரிலிஜன், மற்ற பார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கமாண்ட்மெண்ட்ஸு, கட்டளைகள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது முதல் முதலாக பாபுஜி மகாராஜ் எழுதும்போது டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி எழுதினார். அதுக்கப்புறம் அவருக்கு உள்ளேருந்து ஒரு ரெவலேஷன் வந்தது. கட்டளைன்னு ஒன்று சொல்லும் பொழுது அதை செய்யலைன்னா நீங்கள் குருவோட வார்த்தையை மீறின ஒரு அவதூறுக்கு ஆளாகிறீங்க. பாயிண்ட் டி பற்றி நம்ம ஏற்கனவே பேசணும். குற்ற உணர்வு ஜாஸ்தியாகும். இதை விட போகக்கூடாதுன்னு சொல்கிறத விட இப்படி செஞ்சால் உனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறது ஒரு வகையான பார்வை. இதே நீங்கள் அஷ்டாங்க yoga வில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து நம்மளுக்கு நியமங்கள் அஞ்சு, யமாங் அப்படின்றது அஞ்சு இருக்குது. யமா நியமா ரெண்டு சேர்த்து பத்து வருது. மனிதனுக்கு வாழும்போது பல இடங்களில் வந்து இந்த மாரல் கொஸ்டின்ஸ்ன்னு சொல்லி வரும். இந்த இடத்துல எத்திக்கல் கொஸ்டின்ஸ், மாரல் கொஸ்டின்ஸ். இப்போல்லாம் நீங்கள் அமெரிக்கா, யூரோப்லாம் பார்த்தீங்கன்னா பிஹெச்டியே பண்ணுறாங்க எத்திக்ஸில். எத்திக்ஸ் அண்ட் மொராலிட்டின்றது ஒரு பெரிய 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 சப்ஜெக்ட். பிற பல வல்லுநர்கள் அதை பற்றி நிறையா எழுதுகிறாங்க. வாழும்போது நான் எதை செய்ய வேணும், எதை செய்யக்கூடாதுன்றதில் தெளிவாக இருக்கணும். இது வெறும் லௌகீக வாழ்க்கைக்கு தான் பொருந்துமான்னு பார்த்தீங்கன்னா இதை விட ஆக்சுவலாக ஆன்மீக வாழ்க்கைக்கு இன்னும் பொருந்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு மலையில் ஏறுறீங்க, ஒரு ஐயாயிரம் அடி மலையில் ஏறுறீங்கன்னா ஐநூறு அடியிலேருந்து ஒரு வேளை உருண்டு கீழே வந்தால் அடி கம்மியாக படும். ஆனால் நாலாயிரம் அடி ஐயாயிரம் அடியிலேருந்து விழுந்தீங்கன்னா உயிருக்கே கண்டிப்பாக ஆபத்து வரும். இதே மாதிரி லௌகீக வாழ்க்கையை தாண்டிய இரண்டும் ஒன்றாக ஒன்றுத்தினோட எக்ஸ்டென்ஷன் இன்னொன்னா இருந்தாலும் எப்படி வந்து நீங்கள் இப்போது கன்னியாகுமரியில் போயிட்டு உங்களால் ஒரு ஹெலிகாப்டர் எடுத்து மேலே போய் பார்க்க முடிஞ்சதுன்னா அங்கே இருக்கிற Bay of Bengal, Indian Ocean, Arabian Sea எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு மிக்ஸ் ஆகிற கலர் தெரியும். இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு, ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இடம். இதேமாரி இந்த லௌகீக வாழ்க்கையானது ஆன்மீக வாழ்க்கையுடன் இணையும் பொழுது இதை தாண்டிய கட்டத்துக்கு வரும்போது இங்கே இருந்த பொறுப்புகளோடு அங்கே இன்னும் உங்களுக்கு பொறுப்பு ஜாஸ்தி. இதற்கு காரணம் இருக்குது. எதனாலன்னா நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆன்மீக பயிற்சியில் வரவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமல் எண்ண சக்தி ஜாஸ்தியாகுது. அதனால தான் சாரிஜி மகாராஜ் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், be careful of what you wish for because it has to become ட்ரூன்வர். எதனாலனா நம்ம ஒரு எபிசோடுக்கு முன்னாடி ரெண்டு எபிசோடுக்கு முன்னாடியே பார்த்தோம், தொடர் நிலை நினைவில் இருக்கிறது, கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம். அப்படின்னா அந்த நினைவில் நீங்கள் ஒரு எண்ணத்தை போட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பல வருடம் ஆன்மீக பயிற்சி பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த சிங்க்ரானாசிட்டின்ற ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருப்போம், அது டேஜாவுன்னு சொல்லலாம், சிங்க்ரானாசிட்டின்னு சொல்லலாம், அது அப்படியே நடக்கும், நடக்கிற மாதிரி இருக்கும், இல்லை நடக்கும். அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் ரொம்ப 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 சுத்தமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். இல்லை ஆன்மீகத்தில் மேலே போகும்போது உங்களுக்கு தெரியாத பல சக்திகள் உங்களுக்கு உருவாகுது. மற்ற மார்க்கத்தில் சக்திகளை வெளியில் பிரயோகப்படுத்துறதுக்கு வழி கொடுத்தாலும் ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட குருநாதர்கள் சக்தின்ற மார்க்கத்தில் மாட்டிக்காமல் நம்மளை கரெக்டாக, இப்போ வந்து சக்தின்றது வந்து ஒரு ஒரு ஆறில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முதலை இருக்கிறது. முதலை நீங்கள் ஆண்டிங்கன்னா எல்லாரையும் பயமுறுத்தலாம். முதல்ல உங்களை ஆண்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் காலி ஆகிடுவீங்க. சக்தின்றது கிட்டத்தட்ட அது மாதிரி. It's like a double edged ஸ்வாடுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஒரு கத்தி ரெண்டு பக்கம் ஷார்ப்பாக இருந்தால் நடுவில் பிடிச்சா என்ன ஆகும்? இதை போன்ற ஒரு நிலையில் வரும்போது உங்களுடைய எண்ணம் மற்றும் வாழ்வியல் தூய்மை ரொம்ப தெளிவாக இருக்கணும். இதற்காக தான் அந்த காலத்தில் பதஞ்சலி மாமுனிவர் யமா நியமான்னு வச்சார். இதை தான் பாபுஜி மகாராஜ் பத்து நியமங்கள் அப்படின்னு சொல்லி அதுலேயே அவர் என்ன சொல்கிறார், இதெல்லாம் செஞ்சால் நல்லதுன்றார். வாழ்வியல் முறை அதை மூன்று பாகமாக நான் என்னோடய பர்சனல் லைஃப்பில் பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு முறை இந்த பத்து நியமங்களை பற்றி ஒரு one one and half hours ஒரு செமினாரில் பேச வேண்டியதாக இருந்தது. ஆன்மீக எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா சேர்ந்த இடத்துல. இதை நான் மூன்றாக பிரித்து நான் பேசினேன். என்னோடய பர்சனல் வேல்யூ சிஸ்டம், என்னோடய அணியுடன் என்னோடய க்ளோஸாக ஒர்க் பண்ணுறவங்களோடு இருக்கும்போது இருக்கக்கூடிய வேல்யூ சிஸ்டம், அப்புறம் உலகத்துக்கான வேல்யூ சிஸ்டம்ன்ற மாதிரி இதை நான் பிரித்து அப்போது அந்த பத்து நியமங்கள் எது என்னோடய பர்சனல் வேல்யூ சிஸ்டம், எது குழுமமான வேல்யூ சிஸ்டம், எது உலகம் சார்ந்த வே வேல்யூ சிஸ்டம் சொல்லி பேசுகிறோம். இந்த பத்து நியமங்கள் உங்களுடைய ஆன்மீக பாதையில் செல்லும்போது பிசிறு தட்டாமல் எண்ணமும் வாழ்வியல் சார்ந்த வழிமுறைகளும் தெளிவாக சுத்தமாக இருக்கிறதுக்காக எழுதப்பட்டவை.
இந்த நியமங்களோட முக்கியத்துவம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது ஒரு கைட்லைன்ஸ். ஆன்மீக சாதகர்கள் அவங்களோட பயிற்சியில் இதை கடைபிடிக்க முயற்சி செய்யலாம்.
ஆன்மீக சாதனை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கும்போது இந்த நியமங்கள் நம்ம வாழ்க்கையோட முறையாகவே மாறிடுறது. இதில் நம்ம முதல் நியமத்தை பார்க்கலாம். அதிகாலைக்கு முன்பாகவே விழித்தெழுந்து நிர்ணயித்து கொண்ட நேரத்தில் பிரார்த்தனையை சமர்ப்பித்து தியானம் செய்யுங்கள். சூரியோதயத்திற்கு முன்பே இவற்றை செய்து முடிப்பது சாலச் சிறந்தது. தியானத்திற்கான தனி இடத்தையும் இருக்கையையும் அமைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை ஒரே நிலையில் அமரும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உடல் மற்றும் உள்ள தூய்மைக்கு முக்கியத்துவம் அளியுங்கள். இந்த நியமம் எளிமையாக பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு உங்களோட அறிவுரை என்ன?
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு லைன் படிச்சீங்க. ஒவ்வொரு லைனாக படித்து அந்த ஒவ்வொரு லைன் என்ன சொல்ல வருது, இதன் மூலமாக நம்மளுடைய பர்சனல் லைஃபுக்கும் ப்ரொஃபஷனல் லைஃபுக்கும் எப்படி, அதாவது ஆன்மீக குருநாதர்கள் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை தாண்டிய பல பலன்கள் விளையக்கூடிய ஒரு இடத்துல நம்ம கொண்டு போய் விடுறாங்க. அவங்க நேரடியாக கமிட்மெண்ட் கொடுக்கறதில்ல. ஆனால் எப்படி என் லைஃப்பில் நடந்தது, எப்படி எல்லாருக்கும் நடக்குன்றதை நம்ம பார்ப்போம். முதல் லைன், அதிகாலைக்கு முன்பாகவே விழித்தெழுந்து நிர்ணயித்து கொண்ட நேரத்தில் பிரார்த்தனையை சமர்ப்பித்து தியானம் செய்யுங்கள். இதே ஒரு மூணு பகுதி இருக்குது. அதிகாலையின் முன்பாகவே விழித்தெழுந்து அப்படின்னா எப்போ எழுந்துக்கணும்னு ஒரு கேள்வி வரும். நார்மலாக நம்ம சொல்கிறது புதுசாக தியானமாக இருப்பவங்க இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறோம். நல்லா உங்களுக்கு டீப்பாக நீங்கள் ப்ராக்டிஸில் இறங்கி செய்யும்போது கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷத்துலேருந்து ஒரு அன்ன ஒரு மணி நேரம் வரைக்கும் சாதாரணமாக போகும். இப்போது நீங்கள் வந்து ஒரு இந்த equator plus or minus ten degrees ஏரியாவில் இருக்கிறவங்க, பூமத்திய ரேகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனோட மூமெண்ட் மோர் ஆர்லெஸ் ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஆறு மணி அஞ்சு, அதே மாதிரி சாயங்காலம் ஆறு அஞ்சு இப்படி மாறிட்டே வரும். தள்ளி போக போக டீவியேஷன் நல்லா வரும். அதை நம்ம தனியாக பார்ப்போம். ரெகுலராக sunrise sunset plus or minus half an hour நடக்கிற இடத்த பற்றி முதல்ல பேசுவோம். இப்போ இங்கே நான் அப்படின்னா எத்தனை மணிக்கு எழுந்துக்கணுன்ற ஒரு கேள்வி வருது. இதே மாதிரி நம்ம கார்த்தால எழுந்தோன்னா பல பேர் நேரடியாக தியானத்திற்கு போக முடியாது. சில பேருக்கு கார்த்தால காலை கடன்கள் இருக்கும்.
காலை கடன்கள் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கிறது.
இல்லை இன்ஃபேக்ட் தாஜி ரீசெண்டாக என்ன அட்வைஸ் பண்ணுறாருன்னா, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் சூரிய நமஸ்காரமோ இல்லை ஏதாவது ஒரு ஆசனமோ பண்ணிவிட்டு ஒரு இரண்டு மூன்று நிமிஷமாவது பிராணாயாமம் பண்ணிவிட்டு அப்புறம் தியானத்தில் உட்காருன்றது. எதனாலன்னா இப்போ உடலில் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம்லாம் போயிடுது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எழுந்துட்டு டக்குன்னு பல்லு விளக்குவாங்க, பல்லு கூட விளக்காமல் அப்படியே உட்காந்துருவாங்க. ஒன்று அவங்க தியானத்து மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இல்லை பேசிக்கலி I'm சோம்பேறின்ற மாதிரி உட்காந்தா நல்லா தூக்கம் வரும் திரும்பி. ரெண்டு வகையில் ஏதோ ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆறு மணிக்கு சூரியோதயம் சொன்னால் நீங்கள் ரெகுலராக தியானம் செய்பவர்களாக இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் செய்வீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நாலரை நாலே முக்காலுக்கு எழுந்துக்கணும்.
ஸோ சூரிய உதயத்திற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பாகன்னு சொல்லும்போது அது ஒரு பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறது.
பிரம்ம முகூர்த்தம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெண்டு மணி நேரம் before sunrise, two to three hours before sunrise உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த டைம்.
ah
இதில் பழகும்போது நம்ம இன்னொரு எபிசோடில் முதலே பேசணும். இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஏஎம் கிளப்னு ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு.
ம்.
அங்கெல்லாம் நார்மலாக ஏழு மணிக்கு எழுந்துக்கிறதா அங்கே இருக்கிற பல பேர் சொல்லுவாங்க. இந்த அஞ்சு மணிக்கு எழுந்துக்கும் போது ஆக்சுவலாக உங்களுடைய மனதும் உங்களுடைய இதயமும் இருப்பதுக்குள்ளே ஹையஸ்ட் லெவலில் பொட்டென்ஷியல் ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே மாதிரி அந்த நேரத்தில் தான் ஒரு முறை பாபுஜி மகாராஜ் ஒரு புத்தகத்தில் எழுதினது நல்லா ஞாபகம் வருது. காலத்தில் ஒரு தடவை தியானம் பண்ணுறாரு ரெண்டரை மூணு மணிக்கு. அவர் தியானம் பண்ணுற இடத்துல அஸ்வினி தேவதைகள் உட்காந்துருக்காங்க. அப்போ அவர் கேட்குறாரு, அவரால் ஏதோ விதத்தில் கம்யூனிகேட் பண்ண முடியுது. கேட்குறாரா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு. அது எங்களோட நேரம்ப்பான்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை மீறிய ஒரு ஹையர் பவர் அந்த நேரத்தில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம தியானம் செய்வது இருப்பதற்குள் உயரிய குறிக்கோளை அடைவதற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் அந்த உயரிய குறிக்கோள் நீங்கள் இருக்கிற இடத்துலையே வரக்கூடிய அதிர்வலைகள் வழியாக வரக்கூடிய ஒரு இடம் உருவாகுமோ அந்த நேரத்தில் பண்ணுறது பெட்டர். ஒரு நாலரை மணிக்கு எழுந்துக்கிறீங்க, காலை கடன்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் what ever, அவங்க அவங்களுடைய மார்னிங் ஒபுலேஷன்ஸ் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முடிந்தால் ஒரு பத்து நிமிஷம் பிராண அப்படியே வீட்டுக்குள்ளேயே குயிக்காக வேகமாக நடங்க.
ஆசன பயிற்சி,
சில பேர் ஆசனாஸ் பண்ண வராது, தெரியாது, பிடிக்காது. குயிக்காக ஒரு பத்து நிமிஷம் நடக்கும். உடலில் கொஞ்சம் ஒரு சுறுசுறுப்பு வரும். ஏன்னா அந்த ரத்த நாளங்கள் வேகமாக வேலை செஞ்சு லேசாக வேர்க்கிற மாதிரி வரும்போது, நான் முன்னாடி சொன்னேன் பூமத்திய ரேகை சார்ந்த இடங்கள் இருந்தால் சீக்கிரமாக வேர்த்துரும். ஒரு பத்து நிமிஷம் நடந்தாலே வேர்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உட்காரும்போது உங்களுக்கு இந்த நிறைய பேர் கேட்குற ஒருவேளை நான் தூங்கிட்டேனான்னு எனக்கு தெரியல, எக்ஸ்பீரியன்ஸ் டீப்பாக இருந்ததோ தூங்கினாங்களான்னு தெரியாத நிலையில இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நடந்துட்டு உட்காந்தா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை செய்யும் பொழுது அவர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேரடியாக நம்ம தியானத்துக்கு போகிறதில்ல. முதல்ல வந்து எழுந்த உடனே ப்ரிஃபரபிளி நீங்கள் பாயிண்ட் பி க்ளீனிங்கை டாய்லெட் போகிறதுக்கு முன்னாடி பண்ணால் ரொம்ப நல்லது. இல்லை டாய்லெட்டை போட்டு காலை கடன்களை முடித்ததுக்கப்புறமாக பாயிண்ட் பி க்ளீனிங் பண்ணுறோம். பாயிண்ட் பி க்ளீனிங் முடித்தோன்னா பிரார்த்தனை மூலமாக கனெக்ட் பண்ணுறோம், சீக்வன்ஸ் அது. அதற்கப்புறமாக அங்கேருந்து அப்படியே தியானத்துக்கு போகிறோம். இந்த தியானத்தை அவர் சொல்கிற மாதிரி சூரியோதயத்திற்கு முன்பே இவற்றை செய்து முடிப்பது சாலச் சிறந்தது. அது முன்னாடியே முடிச்சிட்டிங்கன்னா பெஸ்ட்டு பெனிஃபிட் அப்போ தான் மேக்ஸிமம். இப்போ ஒரு வியாபாரியாக இருந்தால் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ப்பாங்க. இப்போ ஆன்மீகத்தில் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன? என்னுடைய தெய்வத்தை நோக்கி செல்லக்கூடிய இந்த பாதையில், தெய்வீக நிலையை அடையக்கூடிய பாதையில் இன்னும் வேகமாக நான் போகணும். அப்படின்னா என்னுடைய எஃபர்ட் ஹையர் லெவலில் இருக்கும்போது ரிட்டர்ன்ஸ் ஹையர் லெவலில் இருக்கும். அதனால் சாலச் சிறந்ததுன்னு சொல்லி சொல்கிறாரு இந்த இடத்துல. இதுக்கு அடுத்த லைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தியானத்திற்கான தனி இடம் இருக்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். இது நம்ம ரெண்டு மூணு எபிசோடுக்கு முன்னாடி பேசணும். அந்த பாவ்லோஸ் எக்ஸ்பெரிமெண்ட் வித் டாகுன்னு சொல்லி அந்த பெல் அடித்தோடனே சாப்பாடு கொடுக்கறது, கொஞ்ச நாள் கழித்து சாப்பாடு கொடுக்காம இருந்தால் பெல் அடித்தோடனே அதுக்கு இதாகும், சலிவேட் ஆக ஆரம்பிச்சிடும், டைஜஸ்டிவ் ஜூஸ் வருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
டைஜஸ்ட்.
இதே மாதிரி நீங்கள் இந்த டைமில் உட்காடுறீங்கன்னா உங்களுடைய அதிர்வலைகள் உங்களுக்கே தெரியாமல் உருவாக ஆரம்பிச்சிருது. நான் உங்களுக்கு இன்னொரு எபிசோடில் சொன்ன மாதிரி என்னோடய ஃபிக்ஸட் டைம் அஞ்சரை plus or minus two three minutes இருந்தால் நார்மலாக ஒரு ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் உட்காருவேன், அது அப்படியே கண்டினியூ ஆகிடும்.
இது உட்காரும்போது, ஒரே இடத்துல உட்காரும்போது உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் முக்கியமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்குன்னு ஒரு இடம், விளையாடுறதுக்குன்னு ஒரு இடம், வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை சாமி அறைன்னு தனியாக இருக்கும், சமையல் ஒரு அறை. இன்றைக்கி ஒரு ரூமில் சமையல், நாளைக்கு பெட்ரூமில் சமையல், நாளைக்கு ஹாலில் சமையல்னு கிடையாது. அது அதற்கு அந்தந்த இடம் இருக்கிற மாதிரி தியானத்துக்கும் ஒரு தனி இடம். அதில் முக்கியமாக அவர் சொல்லக்கூடியது ஒரே நிலையில் அமரும் பழக்கத்தை. இதுக்காக தான் வந்து நம்ம அங்கங்கே நம்ம இந்த ஆசனாஸை பற்றி பேசுகிறோம். ஏன் ஒரே நிலைன்னா, நார்மலாக நம்ம என்ன ஆகும்னா டீப்பாக போகும், அப்படி போக ஆரம்பிச்சிருவோம். நார்மலாக தாஜி என்ன சொல்கிறாருன்னா, ஸ்பைன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும்போது யோகிக் எனர்ஜியானது டிசன்ஸ் டவுன் சொல்லி சொல்கிறார், மேலிருந்து இறங்குகிறது. இறங்கும்போது நல்லா தெரியும், ஸ்பைன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும்போது அது இறங்கி நம்ம உடலில் வியாபித்து உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் இன்னும் பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போது தண்ணி பெய்யும்போது பாத்திரத்தை மழை பெய்யும் இப்படி பிடிச்சா ஃபுல்லாக தண்ணி வரும். இப்படி சாய்ச்சி வச்சிங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, ரொம்பினதும் கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக. இதுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, என் கழுத்து கீழே போகுது, நான் என்ன பண்ணேன்னா, இப்போ ரொம்ப சயின்ஸில் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுது. நானே இப்போ வச்சுருக்கேன் இந்த நெக் சப்போர்ட்டுன்னு சொல்லி ஒன்று வச்சுருக்கேன். ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். meditation நெக் சப்போர்ட்டுன்னு சொல்லி வருது. போட்டுட்டிங்கன்னா உங்களோட நெக்கு இப்படி கீழே போனால் கூட இதை தாண்டி உங்களோட இது போகாது. முடிந்த அளவுக்கு ஒரே இடத்துல படுக்கையில் உட்காராமல் இருக்கிறது பெட்ரு. சுவரை சார்ந்தோ இல்லை உங்களை தரையில் உட்காரது கஷ்டமாக இருந்தால் சேரில் காலை தொங்க போட்டு உட்கார்றதோ உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இதில் சொல்லாத சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தாஜி சொல்கிறது, சார்ஜ் மாரா சொல்கிறது கூட முடிந்த அளவுக்கு விரலை சேர்த்து வச்சுக்கோங்க, காலை சேர்த்து வச்சுக்கோங்க. எதனாலனா இதில் ஒரு எனர்ஜி ஃப்ளோ வருது. நீங்கள் டாக்டர், உங்களுக்கு ஆயுர்வேதத்தில் தெரியும், பிராணாயாமம் மற்ற எக்ஸசைஸ் பண்ணி இப்படி வெளியில் விட்டுட்டிங்கன்னா வெளியில் போய்டும். அதுக்காக முத்ராசுன்னு சொல்லி முடிக்கிறோம், எனர்ஜி உள்ளே ஃப்ளோ ஆகிறதுக்கு. ஸோ தியானத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், முடிந்த அளவுக்கு கையை மூடிக்கொண்டோ இந்த பாடி வந்து ஃபுல் சைக்கிள் க்ளோஸாக இருக்கணும். இதை நம்ம செய்யும்போது இந்த தியானத்தின் மூலமாக நமக்கு எது கிடைக்கணுமோ அது முழுமையாக கிடைக்குது. நூறுரூவாக்கு சில்லறை கேட்டோன்னா நூறுரூவா சில்லறை வரும், நூறுரூவா கொடுத்து எழுபது ரூபா சில்லறை கொடுத்தாங்கன்னா எனக்கு கம்மி. ஸோ இது வந்து முடிந்தவரை ஒரே நிலையில் அமரும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் உள்ள தூய்மைக்கு முக்கியத்துவம் அளியுங்கள். நம்ம முதலே சொல்லியிருக்கோம், உடல்ன்றது ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கர்ப்பகிரகம் வந்து இதயம். இது கோயில், கர்ப்பகிரகமும் உள்ளே இருக்குது. கடவுளை ஒரு பல்லக்கில் வச்சு உள்ளே கொண்டு வரீங்க. ஃபுல்லாக குப்பையாக இருந்தால் கடவுளுக்கு எப்படி நம்ம இடம் கொடுக்க முடியும்? தியானத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், கடவுளுடைய வருகைக்காக வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணும்போது அந்த இடம் தூய்மையாக இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பாயிண்ட் பி கிளீனிங் பண்ணியிருக்கணும், நைட்டு ஒழுங்காக பெட் டைம் ப்ரேயர் பண்ணியிருக்கணும், அதுக்கு முன்னாடி பாயிண்ட் ஏ meditation பண்ணியிருக்கணும். இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிட்டு உங்களுடைய ஆழ்நிலை மனதை கடவுள்கிட்டையோ குருட்டையோ கொடுக்கும் பொழுது அந்த ஆழ்நிலை மனது ராத்திரி முடிஞ்ச அளவுக்கு அப்படியே சுத்தமாக இருந்து காத்தால எழுந்துக்கும் போது உங்களுடைய உள்ள தூய்மை சரியாகுது.
ப்ரிஃபரபிளி தாஜி இப்போ ரீசெண்டாக என்ன கைட்லைன் சொல்கிறாருன்னா, முடிஞ்சதுன்னா குயிக்காக டேக் அ ஷவர் அப்படின்றார். ஒரு மக்கா தண்ணி விட்டுங்க, ஒரு மக்கு தண்ணி விட்டுங்க. நம்ம இந்த காலத்தில் ஒன்றும் ஒரு மக்கு ரெண்டு மக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. எதற்குன்னா உடல் தூய்மை. ஏன்னா நம்மளுக்கு வந்து சைக்கலாஜிக்கலி ஒரு உடல் தூய்மையாக இருக்குன்ற ஃபீலிங்கே உங்களோட meditation பெட்டராக கொடுக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக வந்து கூட்டு தியானத்துக்கு போவீங்க. கூட்டு தியானத்துக்கு போதுமே நம்ம குளிச்சுட்டு போவோம். குளிச்சுட்டு போகலாம் யாரும் கேட்க போகிறதில்ல, யாருக்கும் தெரியவும் தெரியாது, கேட்கவும். ஏன்னா இந்த காலத்தில் சென்டர் அடிச்சுட்டு போய்ட்றாங்க. ஆனால் குளிச்சுட்டு போகும்போது நம்ம மனசுக்குள்ளே நான் சுத்தமாக இருக்கிறேன். மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா தான் சுத்தமானவன் அப்படின்னு மற்றவங்க சொல்லணுன்ற நினைப்பு உண்டு. அவன் அப்படி இருக்கானான்றது வேறு விஷயம். அதனுடைய முதல் படியாக வாழ்க்கை தூய்மைக்கு முதல் படியாக உள்ளம் மற்றும் உடல் தூய்மையை இந்த மேக்சிமில் நியமங்களில் முழுமையாக சொல்கிறதா நான் பார்க்குறேன்.
ஸோ இதில் வந்து அந்த கடைசி லைன் எனக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கிறது. உடல் தூய்மைக்கும் உள்ள தூய்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்க சொல்லியிருக்கிறது நம்மளோட முதல் நியமத்திலேயே. இதை நம்ம வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாமா, அதே போல் உள்ளம் அமைதியாக இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா நம்ம அஷ்டாங்க யோகத்தில் பார்க்கும்போது இந்த சௌச்சம்னு சொல்கிறது வந்து முதல் நியமமாக இருக்கிறது. அங்கே வந்து சௌச்சம்னு சொல்கிறது வந்து வெறும் புற தூய்மை மட்டுமல்ல, உடம்போட அகத்தூய்மையை பற்றி நம்ம அங்கே பேசுகிறோம். புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் பேணப்படும். அப்போது இந்த உடம்போட வெளிப்புறமாக இருக்கக்கூடிய தூய்மைன்னு சொல்கிறது கூட நம்ம குளிக்க சொல்கிறது ஒரு மிக மிக சிறந்த பயிற்சியாக இருக்கும். ஆயுர்வேதத்தை பொறுத்தளவில் எந்த தியானம் பண்ணுறதா இருந்தாலும் அல்லது எந்த விதமான மந்திரங்களோ எந்த விதமான தெய்வத்துக்குள்ள விஷயங்கள் பண்ணும்போதே நம்ம குளிச்சுட்டு தான் நம்ம அதை பண்ணுறோம். அதில் வந்து நிறைய பலன்கள் இருக்கிறது. நம்ம ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியிலையுமே வந்து தியானம் பண்ணுறதுக்கு முன்னே ஒரு ஒரு மக்கோ இல்லை ரெண்டு மக்கோ தண்ணியில் நம்ம ஷவர் பண்ணிக்க சொல்கிறோம். இந்த உடம்போட ஆரோக்கியத்திற்கு இந்த ஆசன பயிற்சிகள் மிக முக்கியமாக இருக்கிறது. இது வருமுன் காப்போம்னு நம்ம சொல்கிறதே வந்து நோய் வந்ததுக்கு அப்புறம் அல்லது உடம்புல பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு அதை ஒரு கம்ப்ளைண்டாக சொல்கிறதோ அல்லது அதை ஒரு சாக்குப்போக்காக சொல்கிறதோ இல்லாமல் இருக்கிறதுக்கு அது பதஞ்சலி முனிவர்லேருந்து இப்போ நம்ம இந்திய அரசாங்கம் வரைக்கும் சொல்கிறது ஆசன பயிற்சிகள் வந்து உடம்ப ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியில் கூட நம்ம முதல் நியமத்தில் வந்து அந்த உடலும் உள்ளமும் தூய்மையாக இருக்கணும்னு சொல்கிற இடத்துல வந்து அந்த உடல் தூய்மையை நம்ம ஆசனங்களாக எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக நம்ம பார்த்தோன்னா ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப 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 நம்ம குருநாதர் சொல்ல ரொம்ப சட்டிலாக இருக்கும், ரொம்ப சூட்சுமமாக தான் சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து அப்படி சொல்லுவாங்க. ஒரு கோடு மட்டும் தான் போடுவாங்க. அதை புள்ளியாக மாற்றி ரோடாக மாற்றி வண்டி ஓட்டுறதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. உடலை தூய்மையாக வச்சுக்கோ, உள்ளத்தை தூய்மையாக வச்சுக்கோ. அது என்னன்றதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இதில் இன்னொரு ஒரு இன்டைரக்டாக ஒரு இஷ்யூவும் வரும். இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் இருக்குது. ஐம்பது வருஷம் கழித்து மக்கள் வந்து இதை எப்படி அணுகுவாங்கன்னு நமக்கு தெரியாது. இரநூறு வருஷம் கழிச்சு எப்படி அணுகுவாங்க தெரியாது. சில விஷயங்கள் காலத்திற்கு அப்பாற்பட்டு எப்பவுமே இருக்கும். சில விஷயங்கள் காலத்துக்கு ஏற்றாற்போல் மாறிட்டே போகும். அப்போது க்ளீனிங்க்கு வேறு மாதிரி இருக்கலாம், உடல் தூய்மைக்கு வேறு மாதிரி இருக்கலாம், உள்ள தூய்மைக்கு வேறு ஏதாவது இருக்கலாம். ஆனால் அவர் அப்ஜெக்டிவை சொல்லிடுறாங்க. இந்த டென் மேக்ஸிம்ஸில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உன்னுடைய எண்டு குறிக்கோள் என்னவாக இருக்கணும், எண்ட் அப்ஜெக்டிவாக இருக்கணும், எப்படி நீ தயாராக இருக்கணும் அப்படின்ற வழிமுறைகள் நம்மள்ட்ட ஃப்ரீடம் விட்டுறாங்க. இன்றைய காலகட்டத்தில், இன்றைய காலகட்டத்துக்கு மட்டும் இல்லை, பதஞ்சலி முனிவர் எழுதின கடைசி ஐ அஞ்சு ஆறாயிரம் வருடங்களுக்கும் உடல் தூய்மைக்கும் உள்ள தூய்மை இரண்டுத்துக்குமே, உள்ள தூய்மைக்கும் அவர் வந்து பிரத்யாகாரா தாரணா ரெண்டும் சொல்லியிருக்காரு. உடல் தூய்மைக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஆசனங்களும் பிராணாயாமமும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை முன்னாடியே செய்ய முடிஞ்சால் நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் மூன்றரை மணிக்கு எழுந்துப்பார், ஒன் ஹவர் யோகாசனம் பிராணாயாமம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தியானத்தில் உட்காரு. ஒருத்தருக்கு ஒரு வழி. All roads lead to Rome சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யோ அவங்கவுங்களுக்கு ஒரு வழி இருக்கும். குறிக்கோளை சொல்லிட்டீங்கன்னா கடலில் போய் நதி சேரணும். அது இமாலயஸில் வந்து கங்கையாக மாறி போகிறதா, இல்லை சவுத் இந்தியாவில் ஏதாவது ஒரு மலையில் விழுந்து அது வந்து காவிரியாக மாறி போகிறதான்றது அந்த தண்ணி தான் முடிவு பண்ணும். போய் சேர வேண்டிய இடம் கடல். போய் சேர வேண்டிய இடத்திற்கு போகக்கூடிய சிறந்த மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா சுத்தம். அந்த சுத்தத்திற்கு எது உங்களுக்கு சரின்னு தோணுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி முறைகளில் தியானத்துக்கு முன்னாலே உடல் தூய்மைக்கும் உள்ள தூய்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்க சொல்லியிருக்கிறது. இதே போல் ஸ்ரீவர்மாவோட ஆரோக்கிய வாழ்விற்கான வாழ்வியல் கோட்பாடுகளில் இந்த உடல் தூய்மைன்னு சொல்கிறது வந்து நம்ம ஆசனங்களும் நாம் உண்ணும் உணவு, நாம் பருகும் நீர், நாம் சுவாசிக்கும் காற்று, இந்த மூணு விஷயங்களுமே வந்து ஆரோக்கியமான உடம்புக்கு அடித்தளமாக இருக்கிறது. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னால் சாத்விக் உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் ரஜசிக் உணவு பழக்கங்களை பாரம்பரியமாக பின்பற்றவங்களாக இருந்துச்சுனால் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கிறது அல்லது மனசில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது அப்படின்னால் முதல்ல நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்களோட உணவு. அதற்கு அப்புறம் ஜலம் வந்து மகா ஔஷதம். நீங்கள் மருந்துகள் எடுக்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு உள்ளால பார்க்க வேண்டியது உங்களோட பசி நல்லா இருக்கிறதா, டாய்லெட் ஒழுங்காக போகிறதா, தூக்கம் சரியாக இருக்கிறதா. இது நம்ம உடம்பை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு வெறும் அடிப்படையாக இருக்கிறது.
தண்ணி நிறைய குடிக்கிறீங்களா பாருங்க, மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கா பாருங்க, மனச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதா பாருங்க. இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறதா இருந்துச்சுனால் நீங்கள் சரி பண்ண வேண்டியது உங்களோட உணவு பழக்கமும் உங்களோட சுவாசமும். இது பண்ணிட்டு நாம் தியான பயிற்சியை பண்ணும்போது மிக சிறந்த பலன்களை கொடுத்துருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு வருடங்களாக நோயால் பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு கூட நாம் மருந்துகளோட ஆசன பயிற்சிகளையும் தியானத்தையும் ஒரு சிகிச்சை முறையாகவே கொடுத்துட்டு வரோம். இதனால் நாட்பட்ட நோய்களிலிருந்தும் வெளியில் நம்ம சொல்ல முடியாத மனக்கவலைகளில் கூட இது யார்கிட்ட நம்ம சொல்கிறது, இதுக்கு என்ன தீர்வு, அந்த மாதிரி கவலையில் வரக்கூடிய நிறைய பேருக்கு வெறும் பயிற்சி முறைகள் மட்டும்தான். இங்கே நம்ம நிறைய கவுன்சிலிங்கோ அல்லது கஷ்டமான விஷயங்களோ எதையுமே கொடுக்கறதில்ல. இந்த முதல் நியமங்களை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அதில் உங்களோட பயிற்சியோட முதல் பலன்களை நீங்கள் உணர முடியும். இந்த முதல் நியமம் நம்ம எல்லாருக்கும் புரிகிற மாதிரி மிக எளிமையாக விளக்கமாக பிரதர் பிரகாஷ் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. மீண்டும் இரண்டாவது நியமங்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.